குஜிலி. ஆ சுவாமி. அடுத்த ஆளை வர சொல்லுமா. ஆ சுவாமி. வணக்கம் சுவாமி. என் பேரு உன் பேரு பார்வதி. உனக்கு பிடிச்ச நடிகை ரேவதி. உன் பழைய புருஷன் பேரு பூபதி. பழைய புருஷனா சாமி? சாரிம்மா, டங்கு ஸ்லிப் ஆயிடுச்சு. மேலே சொல்கிறேன் கேளு. என்னம்மா பார்க்குற? நீங்கள் தானே சாமி மேலே சொல்கிறேன்னு சொன்னீங்க. ஓ, நகைச்சுவை. நல்லா இருக்கு, ஆனால் எங்கே தேவைப்படாது. மூடிட்டு சொல்கிறது கேளு. இந்தாங்க சாமி ஜாதகம். ஆஹா, அற்புதம், பிரமாதம். ஜாதகமா சாமி? இல்லைம்மா, ஜெராக்ஸ். எந்த கல்ல எடுத்த? சனி ஆறாவது வீட்டில் இருக்கு, புதன் மூணாவது வீட்டில் இருக்கு, நீ வாடகை வீட்டில் இருக்க. நீங்கள் மட்டும் எல்லாரும் ஏமாத்தி காசு வாங்கிட்டு சொந்த வீட்டில் இருக்கீங்க, கரெக்டா சாமி? சரி விடுங்க, வரப்போ 2026 வருஷம் எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்க. கன்னிராசி, இந்த வருஷத்தோட உன்னை விட ஒரு தோஷம் போக போதுமா? அப்படியா? என்ன தோஷம்? சந்தோஷம். அடக்க அடிக்கி. எனக்கும் என் வீட்டுக்காருக்கும் எப்போ பாரு பிரச்சனை வந்துட்டே இருக்கு சாமி. என்னால் சுத்தமாக முடியல. உன் ஜாதகப்படி உன் வீட்டுக்கார உன் ஒருத்தியால் சமாளிக்க முடியாது. அப்போ நான் வேணா இன்னொரு கல்யாணம் பண்ணிக்குவா சாமி? கேளட்டு சிரிக்கி. இல்லை சாமி, கேட்டேன். உன் கட்டப்படி திங்கக்கிழமை திட்டு வாங்குவ, செவ்வாய்க்கிழமை செருப்படி வாங்குவ, புதன்கிழமை புண்படுவ, வியாழக்கிழமை விரக்தியாக இருக்கும், வெள்ளிக்கிழமை வெறுப்பாக இருக்கும், சனிக்கிழமை சலிப்பாக இருக்கும். அப்போ ஞாயிற்றுக்கிழமை சாமி? அதுவே உனக்கு பழகிடும். அதுக்குள்ளே அடுத்த வருஷமும் முடிஞ்சிடும். எப்படியோ கிளவியை கன்ஃபியூஸ் பண்ணியாச்சு, காசை வாங்கிட வேண்டியதான். வெளியே ஃபீஸ் கட்டிடுமா? சரி சாமி, நான் வரேன். ம். சாமி, உங்களை எங்கேயோ வீடியோவில் பார்த்த மாதிரி ஞாபகம் இருக்கே. அதுவா, நான் எல்லாருக்கும் எடுத்துக்காட்டாக இருக்க விரும்பினேன். ஆனா எனக்கு முன்னாடியே என்னை ஒருத்தர் எடுத்து காட்டிட்டான். மாதா பிதா கூகுள் தெய்வம். உன்ன மாதிரி இளிச்சவாய் மக்கள் இருக்க வரைக்கும் நாங்கள் இப்படி தான் செய்வோம்.
இனி எத்தனை காலம் தான் ஏமாற்றுவார் இந்த நாட்டிலே, சொந்த நாட்டிலே, நம் நாட்டிலே.